வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளே நாளைக்கு என்ன நடக்கும்ன்ற ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்கும். அதை பற்றி யோசித்து நம்ம ஃபீல் பண்ணுவோம், நாளைக்கு டே எப்படி இருக்கும்னு சொல்லி. நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு நாளைக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும், உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும், நீங்கள் அதை எப்படி மாற்றி அமைக்கலாம் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக பலன் நாளைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்துட்டு பிரார்த்தனை மற்றும் தொண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு ஈடுபடும் போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதன் மூலயமா உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது குழப்பம் இருந்தாலும் அது தீர்ந்து தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையான சிந்தனைகள் உருவாகும். ஒரு சிலருக்கு வந்து நம்பிக்கையற்ற தன்மை மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு நல்ல நம்பிக்கையான சிந்தனை கிடைக்கும் நீங்கள் பிரார்த்தனை தொண்டு இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் போது. அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு நாளைக்கு வேலை மற்றும் தொழிலில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். பணியில் உங்களோட நேர்மையான அணுகுமுறை இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலன்களையே தரப்போகுது. உங்களோட ஒர்க்கில் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நாளைக்கு நடக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதுசாக வந்து தொழில் தொடங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ஒரு சாதகமான நாள் தான் இது. அடுத்து கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் ரொம்பவே நேர்மையான ஒரு அணுகுமுறையை தான் மேற்கொள்வீங்க. அதன் மூலயமா உங்களுக்குள்ளே வந்துட்டு ஒரு நல்ல பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப் இருக்கும். அடுத்து கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிதிநிலை தான் இருக்க போகுது. உங்களோட சேமிப்பு வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு பண வரவு இருக்கும். அதன் மூலயமா நீங்கள் உங்களோட சேமிப்பை உயர்த்துவீங்க. அடுத்து கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு உங்களோட ஆரோக்கியம் வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நாளைய நாளை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது மூலயமா உங்களோட லைஃப்பில் வெற்றி பெறலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.